அனைவருக்கும் வணக்கம். 83வது அதிகாரம் கூடா நட்பு. கூடா நட்பு என்றால் பொருந்தாதவர் நட்பு என்று பொருள். ஒன்று, சீரிடம் காணின் எரிதற்கு பட்டடை நேரா நிறந்தவர் நட்பு. சீரிடம் காணின் எரிதற்கு பட்டடை நேரா நிறந்தவர் நட்பு. அடுத்து இரண்டாவது குறள், எனம் போன்று எனமல்லார் கேண்மை மகளிர் மனம் போல வேறுபடும். எனம் போன்று இனமல்லார் கேண்மை மகளிர் மனம் போல வேறுபடும். அதாவது ஒன்றுபட்டவர் போல காட்டி ஒன்றுபடாதவருடைய நட்பு இருக்கிறதே, அது இருமண பெண்டிரை போன்றது என்று இங்கே ஒரு சொட்டு வைக்கிறார் இந்த இடத்துல. எனம் போன்று எனமல்லார் என்றால் உறவாலும் உரிமையாலும் நட்பாலும் ஒத்தவராக கூடியிருந்து ஒத்த உளத்தாராய் இல்லாதவர். அப்படிப்பட்ட போலிமையினுடைய நட்பு. கேண்மை என்றால் நட்பு, போலிமையினுடைய நட்பு. போலியாக அவர்கள் வந்து சிரித்து மகிழ்ந்து நம்முடைய கழுத்தை அறுப்பார்கள். மகளிர் மனம் போல என்றால் பொருளுக்காக தம்மை உட்படுத்தும் பொது மகளிர் மனத்தை போல என்று பொருள் கொள்ள வேண்டும். தோற்றமும் செயலும் மாற்றாமல் அமையும் மகளிர் செம்மகளிர் அல்லர், செம்மையானவர்கள், நல்ல குடிமை உடையவர்கள் அல்லர் என்பதை இருமணப் பெண்டிர் போல என்று சொல்கிறார். எனமல்லார் கேண்மை மகளிர் மனம் போல வேறுபடும். எனமல்லார் கேண்மை மகளிர் மனம் என்பதனாலேதான் இருமண பெண்டிர் என்று இங்கே சொல்லுகிறார். காசுக்காக எதையும் செய்யக்கூடியவர்கள் என்பதை சொல்லுகிறார். ஒரு செய்தியை சொல்ல வேண்டுமானால், விப்ரநாராயணன் என்று ஒருத்தர் இருந்தார். அவரு தொண்டரடி பொடி ஆழ்வார் என்று தமிழில் அவர் தன்னுடைய பெயரை மாற்றிக்கொண்டார். அவருக்கு பழைய பெயர், இயற்பெயர் விப்ரநாராயணன். இதை நீங்க திரைப்படங்கள்ல இதை பார்த்திருக்கலாம், படித்து பார்க்கலாம். ஆழ்வார்களுடைய வரலாறுகளை படிக்கிற போதும் அதை பார்த்திருக்கலாம். திரைப்படத்துல மிக எளிமையாக ஒரு 5 மணித்துளிகளுக்குள்ளாக இந்த காட்சியை காட்டிவிட்டார்கள். அவர் உள்ள உறுதியோடு தான் இருந்தார். இது ஒரு திரைப்படத்துல வேற மாதிரி எடுத்திருப்பான். அது ஆண்டவன் கட்டளை என்று கருதுகிறேன். ஒரு பேராசிரியராக நடிப்பார். அது வந்து அந்த ஒரு மாணவியே அவரை வந்து இவரை நான் மாற்றி காட்டுகிறேன், அவருடைய மனத்தின்மையை நான் மாற்றி காட்டுகிறேன். இதெல்லாம் உலகியல்ல இப்படி பல காலங்கள்ல பல நேரங்கள்ல இப்படி நிறைய நடந்திருக்கிறது என்பதை எல்லாம் இவர் உணர்ந்திருக்கிறார் திருவள்ளுவர். அதான் இனம் போன்று இனமல்லார் கேண்மை மகளிர் மனம் போல வேறுபடும். இந்த விப்ரநாராயணன் என்கிற தொண்டரடி பொடியாழ்வாருடைய மனத்தை திரித்து விட்டார். அவரை போலவே பக்தியோடு இருப்பதாக அவர் எப்படி காலை எழுந்தவுடன் அந்த அந்த வைணவ சம்பிரதாயத்திலே இந்த கைங்கரியம் என்று சொல்வார்கள். வைணவர்களுடைய பழக்க வழக்கங்கள்ல இந்த கைங்கரியம் என்றால் தொண்டு, திருத்தொண்டு, இறைவனுக்கு செய்கிற திருத்தொண்டாக மலர் பறித்தல், மெழுக்கிடுதல், கோலமிடுதல், இப்படி துப்புரவு பணிகளை எல்லாம் அந்த திருக்கோயிலே செய்து அடியாராக தன்னுடைய வாழ்நாள் முழுவையும் அமைத்துக் கொண்டிருக்கிற பலர் இருந்திருக்கிறார்கள், இப்பொழுதும் இருக்கிறார்கள். அவர் இப்படியெல்லாம் செய்து கொண்டிருப்பதை பார்த்து அவருடைய மனத்தை திரித்து அவரிடம் இருக்க, அவருடைய நோக்கம் என்னன்னா அவரிடம் இருக்கிற பொருள்களை எல்லாம் கைப்பற்றுவதுதான். நாளடைவில் அவர் பார்த்தார், நம்மை போலவே இவளும் வந்து நல்ல திருமால் தொண்டராக இருக்கிறாளே என்று அன்பு வைத்து விட்டார். அதுதான் அவர் செய்த மிகப்பெரிய தவறு. அது மனித இயல்பும் கூட. பின்னால் திருந்தி விடுகிறார். பொருளெல்லாம் இழந்ததற்கு பிறந்து திருந்துகிறார். இது எல்லாருடைய வாடிக்கை. அதாவது அந்த பொருள் இழப்பு தான் ஒரு மனிதனை திருத்தும். நாம் தவறு செய்து விட்டோம், தம்முடைய கொண்ட கொள்கை அவர் வந்து இளம் வயதிலிருந்தே இறையடியாராக இருப்பது மட்டும்தான் என்ற கொள்கை பிறழ வைத்து விட்டார் அந்த பெண் என்பதனால இந்த நட்பாக வருகிறவர்கள் நம்முடைய மனத்தை எப்படியெல்லாம் திரிப்பார்கள் என்பதற்காக இந்த குறளை சொல்லுகிறார். இனம் போன்று இனமல்லார்க்கேண்மை மகளிர் மனம் போல வேறுபடும். அதாவது எல்லாமே இரண்டு இரண்டாக வைத்திருக்கிறார் கடவுள். வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அதிலிருந்து நல்லது எது கெட்டது என்று ஆராய்கிற அந்த பகுத்தறிவுத்தன்மை இல்லாததுனாலே வருகிற விளைவுகள் தான் இவ்வளவு. அதில் பாருங்க, இப்ப துளசி, நல்ல துளசி இருக்கு இல்லையா, நாய் துளசின்னு ஒண்ணு படிச்சாங்க. நல்ல துளசி, கருந்துளசின்னு ஒண்ணு இருக்கு, அதுவும் நல்லதுதான். நாய் துளசின்னு ஒண்ணு இருக்கு, அதை பயன்படுத்த முடியாது. இப்ப கத்திரிக்காய் பயன்படுத்துறோம், கெட்ட கத்திரின்னு ஒண்ணு இருக்கு, இதெல்லாம் மாறுபட்டது. சுரக்காயின்னு இருக்கு, பேய் சுரக்காய் இருக்கு. நெல் நத்த வீறு என்று ஒண்ணு இருக்கிறது, அதை பயன்படுத்த முடியாது. இவ்வாறு எதிரடை போலிகள் போல நட்பு போலி இருக்கு. அதுக்கு ஒரு குறள் சொல்றார் திருவள்ளுவர், மக்களே போல்வர் கையவர். மக்கள் மாதிரி எல்லாமே எல்லா உறுப்புகளோட எல்லாம் இருப்பான், எல்லா மாதிரியும் சிரிப்பான், அழுவான், எல்லாம் பண்ணுவான். ஆனா அவன் கயவன் என்பதை கண்டுபிடி. அதை 108வது அதிகாரத்துல முதல் குறளிலே சொல்லுகிறார். 1071வது குறள், மக்களே போல்வர் கயவர் அவர் தான் மேவன செய்து கொள்கலான் என்கிற குறள்ல இப்படி இரண்டு இரண்டாக சொன்னவர் மக்களையும் இது மாதிரி ஆட்கள் இருக்கிறார்கள் என்பதை இங்கே சொல்லுகிறார். மீண்டும் குறளை பார்ப்போம். இனம் போன்று இனமல்லார் கேண்மை மகளிர் மனம் போல வேறுபடும்.
என்பது பார்த்தா அடுத்து மூன்றாவது குறள். பல நல்ல கற்ற கடைத்தும் மன நல்லர் ஆகுதல் மாணார்க்கு அரிது. இந்த மாணார்க்கு அரிது என்றால் மாண்பு இல்லாதவர்களால் இந்த நல்ல செயல்கள் செய்வது முடியாது. இதை எப்படி போட்டா சரியா வரும்னா, மாணார்க்கு ஆறாவது சீரை முதல்ல எடுத்துக்குவோம். பல நல்ல கற்ற கிடைத்தும். எனக்கு புத்தகம் கையில வச்சு இல்லைன்னா இது இப்படி மாற்றி போட்டு சொல்றத தெளிவா பார்க்க முடியாது. மாணார்க்கு பல நல்ல கற்ற கடைத்தும் மன நல்லர் ஆகுதல், மன நல்லர் ஆகுதல் அரிது. அப்படி போட்டா அந்த பொருள். பல நல்ல நூல்களை, பல நல்ல கற்ற கிடைத்தும் என்றால் பல நல்ல நூல்களை கற்றிருப்பார்கள். நான் அதை படிச்சிருக்கேன் இதை படிச்சிருக்கிறேன்னு படித்திருப்பார்கள், கற்றிருப்பார்கள். என்றாலும் மனத்தால் நல்லவராக பழகுதல் என்பது மாண்பு இல்லாதவர்களால் முடியாது. மனதளவில் அவர்கள் மாண்பு இல்லாதவர்களாக இருந்தால் அவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது. நல்லா படித்தவர்களை ஒரு அலுவலகத்திலே தலைமை பதவியிலே உட்கார வைத்து விடுகிறார்கள். அந்த அலுவலகத்திலே ஒரு 50-60 பேர் வேலை பார்க்கிறார்கள் அல்லது 100 பேர் வேலை பார்க்கிறார்கள் என்று வைத்துக் கொள்ளும். இதெல்லாம் நான் நிதர்சனமாக நேரில் என்னுடைய அனுபவத்திலே பார்த்திருக்கிறேன். இந்த கயவன் இருக்கான் பாருங்க, அங்கே சில கயவர்கள் இருப்பார்கள். அந்த அலுவலகத்துக்குள்ளேயே கீழ்மட்டத்திலே இருக்கின்ற அந்த கீழ்மட்டம் என்று சொல்வது அவனுடைய கீழான புத்தியினாலே. எந்த பதவியும் தாழ்வான பதவி என்று நாம் கருதுவதில்லை. ஆனாலும் அவர்களுடைய மனநிலை திரிந்திருக்கு பாருங்க. இப்ப திருவள்ளுவர் சொல்ற மாதிரி அந்த மனநிலை தெரிந்தவர்கள் அவ என்னென்ன வழியில அவ வந்து அவனை வசப்படுத்த முடியும்னு பார்ப்பாங்க. ஒண்ணு பணத்தாலா, அல்லது குடியினாலா, அல்லது வேற சூதாட்டத்தினாலா, அல்லது வேறு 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 எத்தனையோ வழிகள் இருக்கு. இதை வந்து ஒரு வாரம், 10 நாள், ஒரு மாதம், 2 மாதம் அப்படி ஆராய்வான். அந்த ஆளு பிடி கொடுக்காம இருப்பான். இப்படி இருந்து எந்த வழியில அவனை மடக்கலாம்னு பார்த்து டக்குன்னு அங்க கொண்டு ஒரு சொட்டு வைப்பான். இதைத்தான் அவர் சொல்லுகிறார். அவன் எவ்வளவுதான் படித்தவனாக இருந்தாலும் அவன் எதிலே எந்த ஒன்றிலாவது சபலமுடையவனாக இருப்பானே ஆனால் அந்த இடத்தில் அவனை கொட்டி விடுவான் இந்த கீழ்மகன். அதற்கு ஆட்பட்டு விடாமல் இருக்க வேண்டும் என்பதை வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை என்பதை போல இவன்தான் எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க வேண்டும் என்பதை சொல்லுகிறார். அப்படி உரிய நூல்களை கற்றவரெல்லாம் உயர்ந்த பண்பினர் ஆகார்.
அந்நூலறிவு அவருக்கு இருக்குமே அல்லாமல் மனநலம் உடையவராக இல்லாமையால் அவன் பட்டறிவால் நாம் காண்கிறோம். இல்லாமையை, அவன் மனநலம் இல்லாமையை நாம் பட்டறிவால் காண்கிறோம். இப்ப 34வது குறளுக்கு போங்க. அங்க என்ன சொன்னேன்னு தெரியுமா? நினைவு இருக்கான்னு தெரியல. நீங்க இல்லைன்னா இந்த இந்த யூடியூப் மூலமாக வந்து கொண்டே இருக்கின்றது பழசெல்லாம், அதை பாருங்க. 34வது குறள், மனத்துக்கண் மாசிலநாதல் அனைத்தரன் ஆகுல நீரபெற என்கிற குறள்ல என்ன சொன்னோம்? மனதிலே குற்றம் இல்லாமல் இருப்பதுதான் அறம் என்று சொன்னோம். இந்த ஒரு குறளுக்குள்ளே 1329 குறளும் படையெடுத்து வந்து நிற்கின்றன. இந்த ஒரு குறள் மீதியுள்ள 1329 குறள்களிலும் வியாபித்திருக்கிறது என்று சொன்னோம். அதை நீங்கள் மீண்டும் போட்டு பாருங்கள், நன்றாக புரியும். இங்கே பாருங்கள், மனநலமுடையவர் எல்லா இடத்திலையும் இது வரும். சில இடங்களில் வெளிப்படையாக வரும், சூக்குமமாக வரும், தூள சூக்குமமாக வரும். இப்படி மறைந்தும் வரும், தெரிந்தும் வரும், வெளிப்படையாகவும் வரும். ஆகையினாலே எல்லா இடங்களிலும் மனதில் குற்றமில்லாமல் இருத்தல் மட்டும்தான் மாசு நீக்கப்படுகின்ற ஒன்று. மனதிலே குற்றமில்லாமல் இருக்கிற ஒன்றுதான் மிகப்பெரிய அறச்செயல் என்பதை 34 குறிப்பிட்டோம். அறத்திலே தலையாய் மற்றதெல்லாம் ஆரவாரத்தன்மை உடைய அறச்செயல்கள். நான் இதை செய்தேன் அதை செய்தேன் என்று எத்தனையோ அறச்செயல்கள் செய்திருக்கலாம். அனைத்தையும் விட இவன் மனதிலே எந்த விதமான குற்றமும் இல்லாமல் யார் கூடியும் கெடுக்காமல் இருப்பானேயானால் அதுதான் பேரறம் என்று அங்கே சொன்னோமே. அது எல்லா இடங்களிலேயும் நாம் நினைத்து பார்த்து கொண்டே வரலாம். இங்கே நன்றாக வெளிப்படையாக சொல்கிறார், மனநலம் உடையவராக இல்லாமை நாம் நம்முடைய பட்டறிவினால் காண்கிறோம். விலங்குடு மக்கள் அணையர் இலங்கு நூல் கற்றாரோடு அணையவர் என்கிற குறளையும் பூர்த்தி பார்க்கலாம். அறிவினான் ஆகுதுண்டோ பிரிவின் நோய் தன்னோய் போல் போற்றா கடை. இப்படி நாம் கையூட்டு வாங்குவதினாலோ அல்லது வேறு பிற தீய செயல்கள் செய்வதனாலோ பாதிக்கப்படுபவர்கள் எத்தனை எத்தனை பேர் என்பதை அவன் உணர்ந்து கொண்டிருப்பானே. ஆனால் அந்த அறிவினால் அவன் பெற்றது என்ன என்பதையும் இங்கே நினைத்து பார்க்க வேண்டும். இந்த குறளுக்கு வாருங்கள். பல நல்ல கற்ற கடைத்தும் மன நல்லர் ஆகுதல் மாணார்க்கு அரிது. 4. முகத்தின் இனிய நகா அகத்தின் நா வஞ்சரை அஞ்சப்படும். முகநக நட்பது நட்பு அன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு என்று சொன்னோமே, அதுதான் அதனுடைய பொருள் தான் அது. முகத்தின் இனியனகா அகத்தின் நா வஞ்சரை அஞ்சப்படும். முகத்தளவில் இனியவராக மகிழ்வு காட்டி அகத்தளவில் தீமை கொண்டுள்ள வஞ்சர் நட்புக்கு அஞ்சுதல் வேண்டும். அஞ்சுதல் அஞ்சாமை பேதைமை அஞ்சுதல் அஞ்சு அறிவார் தொழில் என்று குறிப்பிட்டாரே, அதை நாம் இங்கே நினைத்து பார்க்க கொள்ள வேண்டும். ஆட்சியாளரிடம் அவரவர் பதவி வளம் படை என்பதை கருதி தவறு கண்டால் இடித்து கூறக்கூடிய தன்மையுடையவனாக இருக்க வேண்டும். அதை பல நேரங்களிலே குடிமக்களை செய்திருக்கிறார்கள், பல நேரங்களிலே கல்வியாளர்கள் செய்திருக்கிறார்கள், பல நேரங்களிலே ஐம்பெருங்குழி என்பராயம் போன்ற குழுக்கள் செய்திருக்கின்றன. ஆனால் இப்பொழுது திறனற்றவர்களாக மக்கள் இருக்கிறார்கள். மக்கள் தங்களுடைய மடமையை கொண்டே ஆட்சியாளர்கள் இருக்கிறார்கள் என்பதை இந்த அரசியல் காரணங்களை கொண்டு திருவள்ளுவர் எப்படியெல்லாம் கொண்டு செல்லுகிறார் என்பதை 39வது அதிகாரத்தில் இருந்து நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இதை வந்து நம்ம வள்ளல் பெருமான் எப்படி சொல்றாரு பாருங்க. உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார், உறவு களவாமை வேண்டும்னாரு. அது தன்னுடைய வாழ்க்கையே பொருந்தும் என்பதை எப்படி சொல்றாரு பாருங்க. அகத்தே கருத்து புறத்தே வெளுத்திருந்த உலகர் அனைவரையும், அகத்தே கருத்து புறத்தே வெளுத்திருந்த உலகர் அனைவரையும் சகத்தே திருத்தி சன்மார்க்க சங்கத்து அடைவித்திட அவரும் இகத்தே பரத்தை பெற்று மகிழ்ந்திடுவதற்கென்றே என இந்த உகத்தே இறைவன் வருவிக்க உற்றேன், இந்த உகத்தே வருவிக்க உற்றேன், அருளை பெற்றேனே என்று சொல்லுகிறார். 5485வது திருவருட்பா. பகையை உள்ளே வைத்து நகை செய்வானை நண்பனாக கொள்ளல் அறுத்து மருந்திட வேண்டும், புண்ணை மூடி மறைப்பது போல்வதாகும். இப்ப மருத்துவர்கள் அறுவை சிகிச்சை செய்கிறார்கள், அறுவை பண்டுவம் என்று, சிகிச்சை என்பதற்கு கூட நல்ல தமிழ் சொல் பண்டுவம் என்று சொல்லுகிறார்கள். அந்த அறுவை பண்டுவம் அது ஆங்கிலத்துல ஆபரேஷன் என்று சொல்லுகிறார்கள். புறம் நட்டகம் வேர்ப்பான் நச்சு பகைமை வெளியிட்டு வேறாதல் வேண்டும். கழி பெரும் கண்ணோட்டம் செய்யார் கருவியிட்டு ஆற்றுவார் புண் வைத்து மூடார் பொதிந்து. நீதி நெறி விளக்கம் எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு, எல்லா சொத்துகளும் நம்மிடம் இருக்கு. எப்படி அதை வந்து அதை மூடி மறைக்க முடியுமா? அதை பண்ணிதான் ஆகணும். அறுவை பண்டுவம் செய்தால்தான் அவனுக்கு குணமாகும். அந்த அறுவை பண்டுவம் செய்யாமல் மூடி மறைத்து விட முடியாது என்பதை நீதி நீர் விளக்கம் 56வது பாடல் சொல்கிறது. இங்கே புற நட்டகம் வேர்ப்பான் நச்சு பகைமை வெளியிட்டு வேறாதல் வேண்டும். கழிவெறும் கண்ணோட்டம் செய்யார் கருவியிட்டு ஆற்றுவார் புண் வைத்து மூடார் புதிந்து. பகையை உள்ளே வைத்து நகை செய்வானை நண்பனாக கொள்ளுவது எப்படி என்றால் அறுவை மருந்திட வேண்டும், புண்ணை மூடி மறைப்பது போல்வதாகும். அந்த பகையை உள்ளே வைத்து நகை செய்வானை. முன்னால என்று நம்மை மயக்குவதற்காக இப்படியெல்லாம் நகைத்து நம்மை மருட்சி செய்கிறான் பாருங்க. அதை அப்படி அழகாக சொல்கிறார், அறுத்து மருந்திட வேண்டும். இந்த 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 அறுவை சிகிச்சை செய்வதை போல அவனை வெளியேற்ற வேண்டும் என்று சொல்லுகிறார். அவனுக்கு சரியான அறுவை சிகிச்சை பண்ணி அனுப்ப வேண்டும். திரும்ப அவன் வந்து ஒட்டக்கூடாது. இந்த அறுவை சிகிச்சை பண்ணா திரும்ப திரும்ப போய் மருந்து போடக்கூடாது. அது சரியா இருக்கான்னு பார்க்கறதுக்கு செல்லலாமே தவிர அந்த அறுவை சிகிச்சை இடத்திலே திரும்ப திரும்ப புண் ஏற்பட்டால் புறையோடி அந்த அந்த உறுப்பையே எடுத்து விடுகிற மாதிரி ஆகிவிடும் என்பதனால் அதற்கு பிறகு உயிருக்கும் ஆபத்து வந்துவிடும் என்பதனால் இப்படிப்பட்டவரோடு செல்லாதே என்று இந்த 824வது குறளிலே மிக அழகாக சொல்லுகிறார். முகத்தின் இனிய நகா அகத்தின் நா வஞ்சரை அஞ்சப்படும். அடுத்து 5, மனத்தின் அமையாதவரை எனைத்தொன்றும் சொல்லினால் தேரற்பற்றென்று. உள்ளத்தால் ஒன்றுபட பொருந்தி வராதவரை அவர் சொல்லை கொண்டு எவ்வளவு சிறிதளவாயினும் நம்புதல் கூடாது. உள்ளத்தால் ஒன்றுபட பொருந்தி வராதவரை அவர் சொல்லை கொண்டு எவ்வளவு சிறிதளவாயினும் நம்புதல் கூடாது. அப்படி நம்மளை அந்த பசப்புன்னு சொல்லுவாங்க, பசப்பு கள்ளிம்பாங்க. அப்படி வந்து அவர்கள் பேசி நயந்து நம்மளை ஆட்கொண்டு விடுவார்கள். எச்சரிக்கையாக இரு, எச்சரிக்கையாக இரு. மனத்தின் அமையாதவரை ஒன்றுபடாதவரை எனைத்தொன்றும் சொல்லினால் தேரற்பாற்றன்று நம்பிவிடாதே, நீ நம்பிவிடாதே. சொல்லுக்கு முதன்மையானது மனமாகையால் அஃது இனிதாக அமையவில்லையாயின் அவர் எவ்வளவு நலங்கள் சொல்லினும் அவரை இனியராக எண்ணிவிடக் கூடாது என்று எச்சரிக்கிறார். மனத்தால் அமையாதிருந்தும் தமக்கு நலம் கருதி நயம் கருதி பொல்லாதவர் அவர் நல்லவர் போல சொல்லாடி வருவர். அவரை நம்பி நட்பு கொள்ளலாகாது. அவர் அவ்வாறு நட்பு கொண்டால் அவரால் விளையும் துன்பங்களிலெல்லாம் உள்ளி உள்ளி உள்ளம் குன்றிவிடும் என்பதை உணர்க என்று சொல்லுகிறார். உள்ளத்தால் நல்லாது உறுதி நாலடியார். உள்ளத்தால் நல்லாது உறுதி தொழிலராய் கள்ளத்தால் நட்டார் கழிகேண்மை தெள்ளி புனல் செதுப்ப நின்றழைக்கும் பூங்குன்ற நாட மனத்துக்கண் மாசாய்விடும். மனத்துக்கண் மாசரி, அந்த குறளை அப்படியே கொண்டு வர்றார். அதாவது வெறுமன வாயினால சொல்வதை கொண்டே அதை உறுதி செய்து விட முடியாது. நான் நாளைக்கு சொல்லலேன்றுவான், நான் எப்ப சொன்னேன்றுவான். நமக்கே கூட ஓ இவன் சொல்லலையோ அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்படி மயக்கு பேச்சு. அது மாதிரி உள்ளவர்களோட நீ நட்பு கொள்ளவே கொள்ளாதே. எதுக்கு ஆவணப்படுத்துகிறோம்? நீ வந்து அதுக்கு ஒரு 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 எழுத்துப்பூர்வமாக ஒரு தாள் கொடு, எழுத்துப்பூர்வமாக கொடுத்தால் தான் நான் நம்புவேன் என்று சொல்லுகிறோம் அல்லவா? பத்திரம் பதிவு பண்றோம். பத்திரம் பதிவு பண்ணதை வேற ஒருத்தர் பேர்ல போட்டு பதிவு பண்ணிலாம் கொடுக்குறான். இது நாட்டில் இயல்பா நடந்து கொண்டே இருக்கின்றது. அது பின் விளைவுகளை பற்றி அவர்கள் கவலைப்படுவதில்லை.
இந்த சான்றாவணம் இல்லாமல் செய்யக்கூடாது என்பதைத்தான் இந்த சொல்ல. மனத்தின் அமையாதவர் எனைத்தொன்றும் சொல்லினால் தேரற்பாற்றன்று. அதுக்கு வந்து எவிடன்ஸ் வச்சுக்கோ, எவிடன்ஸ் இல்லாமல் வாயினால் சொன்னான் என்று எந்த செயலையும் செய்து விடாதே, இது ஆபத்தில் கொண்டு போய் முடியும். எது சுந்தரமூர்த்தி சுவாமிகளை பாடாப்படுத்துறார் பாருங்க சிவபெருமான். திருமணத்துல அவரை ஆட்கொள்ள வருகிற போது இவர் எனக்கு அடிமைங்கிறாரு. இதெல்லாம் இதுல வந்து பார்த்துருப்பீங்க திரைப்படத்திலேயே. இது இயல்பாக நடந்த வரலாறாக பெரிய புராணம் பதிவு செய்கிறது. அடிமை, அதுக்கு என்ன சாட்சிங்கிறாரு. அவர் எடுத்து ஒரு ஓலையை எடுக்கிறாரு, அதை கிழிச்சு போடுறாரு படிக்காம. அவையிலே எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கிறார். அப்பதான் அவர் சொல்றாரு, இது வந்து நகல் எடுத்த காப்பி, ஜெராக்ஸ், உண்மை ஓலை என்னிடம் இருக்கிறது, ஒரிஜினல் என்கிட்ட இருக்குது, இவங்கிட்ட காட்ட முடியாது. ஏன்னா இவன் பாருங்க உங்க இத்தனை பேர்த்துக்கு முன்னால கிழிச்சு போடுறான். அப்ப இவன் பொய்யன் தானே, இவன் தானே எனக்கு அடிமை. அந்த சாசனம் இவன் முப்பாட்டன் எழுதி கொடுத்துருக்கான், அவன் மட்டும் அடிமை இல்லை, அவன் அவன் வழி வந்தவன், வழி வழி வந்தவன் அனைவருமே எனக்கு அடிமை என்று அவர் சொல்லுகிற போது அந்த அந்த ஓலை இருக்கிறது பாருங்க, அந்த ஓலையை அங்கே ஆவணப்படுத்தி காட்டுகிறார். அது மாதிரி நம்ம பத்திரப்பதிவு அலுவலகமா வைத்திருக்கிறார்களே, அதை ஆவணப்படுத்துவது எதற்காக? நாளைக்கு இல்லை என்று சொல்லிவிடுவான். இப்போ இருக்கிற பேர்களையே வேறு ஒருவன் அந்த ஊரில் இல்லை, வெளியூர் சென்று விட்டான் என்றால் அதை அவன் அபகரித்து கொண்டு அவன் வாழ்கிறான். அப்படி நிறைய நடக்குது, நாடு பூரா அது மாதிரி இருக்குது. இதையெல்லாம் மனதில் கொண்டுதான் மனத்தின் அமையாதவரை எனைத்தொன்றும் சொல்லினால் தேரற்பாற்றன்று அவனை நம்பாதே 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 என்று தேரற்பாற்று அன்று என்று முடிக்கிறார் திருவள்ளுவர். அடுத்து ஆறாம்.